கழுவிட்டு வா.
பாலை மட்டும் சுட வைக்கவா?
ம். தண்ணி.
ஆ சரி. ஏ ஏ ஐயப்பா, ஏ ஏ ஐயப்பா, ஏ ஏ ஐயப்பா.
குட் மார்னிங் கௌஷி. ஏன் இவ்வளோ தண்ணி? நம்ம ரெண்டும் இருக்கும் தானே. இங்கே கொண்டா, இதில் ஊற்று. ம், போதும் போதும்.
ஏம்மா அப்படி ஊற்றிருந்த அடுப்பில் பத்தே வைக்கல. ஏய் அடுப்பை கேச வந்துருவேன். அது திட்டுங்க. ஏ அப்படி பண்ணக்கூடாதுங்க, மூஞ்சோட வந்துடும்.
ம் சரியா சொல்லு கௌஷி. குட் மார்னிங் உறவுகளே.
குட் மார்னிங்.
என்ன பண்ணுறீங்க?
ஆ காப்பி வருதோ?
என்ன பண்ணுறீங்க? காப்பியா?
ம்
ம். காப்பிலாம் போட தெரியுமா?
ம்
கேஸுக்கே இத்தனை தான் பத்துதுங்க, அப்புறம் எப்படி காப்பி போடுவீங்க?
ஆமாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரி, நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் காப்பி போடுறத பார்த்துட்ருக்கோம்.
சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
காலையிலேவா?
மாத்தாவா?
நீங்கள் ப்ரெஷ் பண்ணீங்களா?
நாங்கள் ப்ரேக் பண்ணிட்டோம்.
அண்டா புழுவு அடங்கா புழுவு.
நான் வந்து கண்டிப்பாக இருக்கேன்.
ம் ப்ரெஷ் பண்ணுங்க.
ப்ரேக் பண்ணிட்டேனே, அப்போ பண்ணிட்டேன்.
எப்போ? ம் கௌஷி ப்ரெஷ் பண்ணிட்டு வாமா, போமா.
சரி பண்ணிட்டு வரோம், பார்த்துக்கோங்க.
ம் ப்ரெஷ் பண்ணிட்டியா?
ம்
ம்
வச்சுட்டு வரேன்.
எங்கே போகிற?
வைக்க போறேன்.
என்னத்தை கொண்டா, அம்மாட்ட கொடு, அம்மா வச்சு தரேன். பேஸ்ட் வச்சிட்டியா?
ம்.
ம். பார்த்து பல்லு உடஞ்சிடாம.
ம்.
கடை என்னாச்சு? கடையில் யாருமே இல்லை. திறந்து அப்படியே வச்சிருக்க வேண்டியதாக இருக்குது. யார் பால் பொங்கிராம.
ம்.
என்ன கோஷி? கோஷி கடையை பார்த்துட்டு வரட்டா? யாருமே இல்லை. என்னப்பா ஒரு லைக் கூட விழல? ஆமாம் கௌஷி, கௌஷி சீக்கிரம் வாங்க.
வந்துட்டோம்.
வந்துட்டீங்களா?
ம்.
நல்லா ப்ரஷ் பண்ணீங்களா?
ம்.
அதுக்குள்ளேயும் பண்ணி முடிச்சிட்டிங்களா? ம் ம் ஒத்த நாடி பேல.
ம். ம்.
பாருங்க, பால் என்ன ஆடிக்கிட்டே இருக்கு.
என்ன பார்க்கணும்? சுடட்டும், பொங்கவும் கூப்பிடு அம்மா வரேன்.
பால் வந்துருச்சு.
கௌஷிபா பொங்கிச்சா? ம்
தேயிலங்க இருக்கு,
தேயிலையில் வேண்டாம்.
தேயிலை வேணாமா?
ம்
அப்பா பொங்கிருச்சுப்பா. ஐயோ பொங்கிருச்சு,
ஒருங்கிருச்சு இல்லை, பொங்கிருச்சு.
பொங்கிருச்சு,
பொங்கிருச்சு.
அதான் பொங்கிருச்சு. எல்லாரும் லைக் போட்டீங்களா? லைக் போடுங்கண்ணே. நீங்க முள் ஃபுல்லாக பாருங்க. நீங்க கொஞ்சம் அரைகுறையாக பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்து லைக் போடுங்க, கமெண்ட்.
நீ லைக் போடுங்கன்னு சொன்ன பிறகு ஒருத்தங்க லைக் போட்டிருக்காங்க. ம்.
அது ஃபுல்லாக பாருங்க, அவளை கொஞ்சம் பார்த்துட்டு விட்டுறாதீங்க.
ம்.
ம்
இன்னொருத்தங்க லைக் போட்டிருக்காங்க.
ம் நீங்கள் எவ்வளோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களே.
ம்
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம்,
ஆமாம், சர்ப்ரைஸ் இல்லைல்ல, சப்ஸ்கிரைப்.
வாங்க வாங்க பார்ப்போம், வாங்க வாங்க பார்ப்போம், வாங்க வாங்க பார்த்துறோம். வாங்க வாங்க லைக் வாங்க அங்கே பார்ப்போம், அண்ணா அங்கே பார்ப்போம்.
எங்கே வரணும்? எங்கே போய் பார்க்கணும்? பொங்கட்டும், பால் பொங்கட்டும். கேஸ் ஆஃப் பண்ணு.
அங்கேயும் பால் பொங்கிட்டு தான் இருக்கு. வாங்க.
அமத்து, அப்போ அமத்து.
நல்லா பருப்பட்டும்.
மேலே அமத்துனா என்ன செய்யணும்? கேஸை.
தன்னால குடிக்குது.
சரி, கேஸை மேலே அமர்த்திட்டு என்ன பண்ணணும்?
ஆ,
கேஸை மேலே அமர்த்திட்டு என்ன பண்ணணும்?
கீழே அமுத்தணும்.
ஆமாம், வெரி குட். ம், எடுத்துட்டு வரேன். ஓட ஓட ஓட, அப்படித்தான் உடைக்கணும். ஓட. ஏலே, லூஸ் மாதிரி கணக்கக்கூடாது.
சிரிப்பு கேட்டுதானா? ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
கோவம் கோவப்படுத்துற.
ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
ஆத்தணும்ல.
அதுவா? ஊ, பார்த்து ஊத்துங்க. பால்லாம் பாதி பால் போயிடும். நம்மளுக்கு மட்டும் தான் பால் இருக்குன்னு நினைக்காதீங்க.
வேற.
ம், ஹாப்பி ஹாப்பி.
ஓகே,
ம்,
எனக்குள்ளது உனக்குள்ளது நீ எடுத்துக்கோ. கிளாஸ் எடுத்துக்கோ, அப்போ தான் ஆற்ற முடியும். சீனி போட்டு சுடுது.
எனக்கு சுடுது, எனக்கும் தெரிச்சு நான் சொல்லுங்களேன்.
ஆமாம், என்ன அப்போ
ஹாய்.
இதை வச்சுக்கோ.
நைட்டு பொறன்னு அமைக்கிட்டாங்களே.
பர்றன்னு வந்துட்டேன். சுடுது சுடுது. படி படி படி.
சிரிப்பு காட்டுதாங்களா எனக்கு?
அம்
சிரிப்பு காட்டுதுங்களா? காப்பி சூடா இருக்கு.
அங்க வா.
காப்பி பயங்கரமா சுடுதுன்னு.
ஏய், அங்க. அம்மா.
இந்த கிளாஸ் எங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா கிளாஸ் இல்லைன்னா அவ்வளோதான். சிரிப்பு சிரிப்பா இருக்குதா? பயங்கரமா.
பாப்பி பாலை சூடு சூடுன்னு இருக்கு. அடி அம்மா ரசு கொட்டு கொடுங்களேன்.
ம்.
ரசு ரசு
ரஸ்க்கு ஏன் தம்பியா அறவைக்காடு?
அது ஒரு பெருவாய்க்காடு.
ரஸ்க்கு ரஸ்கா வேணும் உனக்கு?
ஆ
ஏன் தம்பி
எடுத்துக்கிடுதானே.
கடையில் இருக்கிறத நீயே பாதி சாப்பிட்டனா என்ன வர்றது? ம்.
சும்மா பால் கொடுத்தா ஏதாவது சாப்பிடணும்ல, சாப்பிடலாம்ல.
அதனால காலையில்
உங்களுக்கு நீங்க
என்ன
என்னென்ன முடி சீனுக்குள்ள ஏதோ முடியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? முடி என்ன பெருசா இருக்கு. உங்க வீட்டுல நீங்க காப்பி போட்டீங்கன்னா
காப்பி குடிச்சிட்டிங்களா?
குடிச்சுக்கோங்க. நீங்க
குடிச்சிட்டீங்க.
காப்பி குடிச்சுக்கோங்க.
காப்பி எல்லாரும் குடிச்சிட்டீங்க.
ஹாய் மக்களை, காலை வணக்கம். காலை வணக்கம். நீங்க காப்பி குடிச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
லூசு.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நீங்க அரைகுறையா பாக்குறீங்க, ஃபுல்லா பாருங்க.
ஏ
நீங்க அரைகுறையா பாக்காதீங்க. அதோட லைக்னு போடுங்க. ஃபுல்லா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சர்ப்ரைஸும் பண்ணுங்க. என்னம்மா தேடுவீங்க?
ப்ரூ
புரு எனக்கெல்லாம் புரு வேண்டாம்.
வேணாமா? ஏன்?
எத்தனை பேர்லாம் பார்த்துருக்கீங்க?
வாராங்க, பார்க்காங்க, அப்புறம் அப்படியே இருக்காங்க.
சரி, நான் புரு எடுத்தேன்.
இது ஒழுங்கா உட்காரல.
இந்தாங்க சன்ரைஸ் கொடுத்தீங்களா? இந்தா இருக்கு புரு. புரு.
ஆ இது.